பங்குனி சித்திரையில் அம்மன் கோயிலில் அதிகமாக திருவிழா நடக்கிறதே ஏன் தெரியுமா? பின்னணி தெரிந்தால் ஆச்சரியப்படுவீர்கள். பங்குனி சித்திரை மாதங்களில் அம்மன் கோயில்களில் திருவிழா நடத்துவது ஒரு சாதாரண வழக்கமல்ல. அதன் பின்னணியில் ஆழமான மருத்துவ காரணங்கள் உள்ளன. பருவ மாற்றத்தினால் வெப்பம் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் சில வைரஸ் நோய்கள், குறிப்பாக அம்மை அதிகம் பரவும். இந்த நோய்கள் கட்டுப்படவும் உடல் மற்றும் சுற்றுச்சூழல் சுத்தமாகவும் இருப்பதற்காக பழங்கால தமிழர்கள் திருவிழாக்களை ஒரு மருத்துவ முறையாக உருவாக்கினர். பழங்காலத்தில் பங்குனி சித்திரை மாதங்கள் பருவ மாற்றத்தின் காலமாக கருதப்பட்டது. இக்காலத்தில் வெப்பம் அதிகமாகும். இதனால் நோய்கள், குறிப்பாக அம்மை நோய்கள் அதிகமாக பரவும். அம்மை நோய் ஏற்பட்டவர்கள் மாரியம்மன், முனியப்பன், காளியம்மன் போன்ற அம்மன் தேவதைகள் காக்கும் என்ற நம்பிக்கை இருந்தது. நோய் தொற்றை கட்டுப்படுத்தவும் மக்களின் பாதுகாப்பிற்காகவும் அம்மன் கோயில்களில் சிறப்பு வழிபாடு நடத்தி திருவிழாக்கள் கொண்டாடப்பட்டன. பங்குனி மாதம் தமிழ் ஆண்டின் கடைசி மாதம். சித்திரை மாதம் புத்தாண்டு தொடக்கமாக கருதப்படுகிறது. இந்த பருவ மாற்றத்தில் மக்கள் நோய்கள், தீய சக்திகள், துன்பங்கள் விலகவும் குடும்பத்தில் வளமும் அமைதியும் நிலைக்கவும் அம்மன் திருவிழா கொண்டாடப்படுவர். திருவிழாவில் குடிப்பொழிப்பு, தீர்த்தவாரி, அலங்காரம், காவடி, தீர்த்த குடம், தீமிதி, பால் குடம், முளைப்பாரி, கரகாட்டம், பூக்குழி போன்ற நிகழ்வுகள் இடம்பெறும். சித்திரை மாதம் வெயில் மிகுந்த மாதமாகும். இதனால் நோய் பரவல்கள் அதிகமாகும். மழைக்காகவும் பசுமை நிலைக்கவும் அம்மன் வழிபாடு செய்து மழை வேண்டுதல் செய்வர். இது பழங்கால மருத்துவ முறைகளும் பாரம்பரிய வழிபாட்டும் ஒருங்கிணைந்த ஒரு நடைமுறையாக விளங்குகிறது. அம்மன் என்பது நகரத்து காத்து அம்மன், கிராமத்து காவல் அம்மன் என பல வகை கொண்டவையாக காணப்படுகிறது. பங்குனி மற்றும் சித்திரை மாதங்களில் குடிநீர் மாசுபடும், நோய் தொற்று அதிகமாகும் என்பதால் கிராம மக்கள் ஒன்றிணைந்து அம்மன் வழிபாடு செய்வர். இது மக்கள் மனதில் பயத்தை குறைத்து நம்பிக்கையை வளர்க்கும். கிராமங்களில் மருத்துவ வசதி குறைவாக இருந்ததால் ஆன்மீக வழிபாடு மூலம் நோய் பரவல் குறையும் என்று நம்பிக்கை இருந்தது. திருவிழாவின் ஒரு பகுதியாக குளம் சுத்தம், கோவில் சுத்தம் போன்றவை நடைமுறையில் இருக்கும். இது நீரிழிவு, தோல் நோய்கள், அம்மை போன்ற தொற்று நோய்களை குறைக்கும் ஒரு மருத்துவ வழக்கமாக செயல்படுகிறது. அதாவது பங்குனி சித்திரை மாதங்களில் அம்மன் கோயிலில் திருவிழா வைப்பது என்பது நோய்கள் பரவாமல் தடுப்பது, மழைக்காக வேண்டுதல் செய்வது, மக்களுக்கு மன நிம்மதி கொடுப்பது, கோயில் வழிபாடு மூலம் சமூக ஒற்றுமையை ஏற்படுத்துவது. பங்குனி சித்திரை மாதங்களில் அம்மன் கோயிலில் நடைபெறும் திருவிழா வெறும் ஆன்மீக நிகழ்வாக மட்டும் இல்லாமல் அதன் பின்னணியில் உள்ள மருத்துவ மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆகியவற்றையும் உள்ளடக்கியிருக்கிறது. பருவ மாற்றத்தினால் ஏற்படும் வைரஸ் நோய்களை கட்டுப்படுத்தவும், மக்களின் உடல் மன நலத்தை பாதுகாக்கவும், சமூக ஒற்றுமையை உறுதி செய்யவும் இந்த திருவிழாக்கள் வழிகாட்டியாக இருந்தன. பண்டைய தமிழ் மக்கள் அறிவு, நம்பிக்கை, மருத்துவ அறிவியல், சூழல் பராமரிப்பு ஆகிய அனைத்தையும் ஒருங்கிணைத்து ஒவ்வொரு வருடமும் இந்த திருவிழாவை கொண்டாடியதை புரிந்து கொள்ளும் போது அதன் ஆழமான அர்த்தம் வெளிப்படுகிறது. இந்த விழாக்கள் இன்று கூட கிராமங்களிலும் நகரங்களிலும் மக்களின் வாழ்வியல் கலாச்சாரத்தில் ஒன்றிணைந்தே தொடர்கின்றன. இது தமிழர் பாரம்பரியத்தின் அறிவுடைமையை நிரூபிக்கும் ஒரு அழகிய எடுத்துக்காட்டு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.